ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி valakkai chilli எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: ஒரு வாழைக்காய் எடுத்துக்கோங்க. வாழைக்காய் எடுத்துகிட்டு மேலே இருக்க தோல் இந்த மாதிரி சீவிக்கோங்க. சீவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணோடனே தண்ணியில் போட்டுடணும் வாழைக்காய் எப்போவுமோ, இல்லைன்னா கருத்துரும். ஒரு வாழைக்காய் கட் பண்ணி வச்சுக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் வாழைக்காய் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள், உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள், மல்லித்தூள், இஞ்சி பூண்டு விழுது, உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பரட்டுங்க. நல்லா இந்த மாதிரி மசாலா ஃபுல்லாக அப்ளை ஆகிற மாதிரி பரட்டி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கலர் வேணும்னா கேசரி பவுடர் லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து அரை மணி நேரம் ஊறணும். ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சுருங்க. அரை மணி நேரம் கழித்து எடுத்து பொரிக்கலாம். அரை மணி நேரம் நல்லா வாழைக்காய் ஊறிடுச்சு. இப்போ வாணலில் எண்ணெய் காய வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு வாழைக்காய் எடுத்து போடுங்க. போட்டு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு நல்லா திருப்பி விடுங்க. ஏன்னா எல்லா சைடும் நல்லா வேகணும் இல்லையா, அதனால் நல்லா திருப்பி விடுங்க. வாழைக்காய் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வேக விடுங்க. பாருங்கள், நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். உங்களுக்கு எண்ணெயில் போடுறதுக்கு விருப்பம் இல்லைன்னா கூட தோசைக்கல்லில் கூட ரோஸ்ட் பண்ணி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்லா எண்ணெயை வடிகட்டிக்கோங்க. ரொம்ப காரசாரமான valakkai chilli ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு. இதே போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.